பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்கள். அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை, இரவு பகல் துணையோடு பசி உணவு மகேந்திரன் துவங்குகின்றேன். அனைவருக்கும் பசி வணக்கம், பசி வணக்கம், பசி வணக்கம். சரி, நகைச்சுவையாகவும் பேசுவேன், ஆழ்ந்து சிந்திக்க வைப்பேன். முதல் அனைவரும் மகிழ்ச்சியாக சிரித்து விடுங்கள், ஆழ்ந்து சிந்திப்போம். புரியுங்களா? சிந்தனை சார்ந்தும் இருக்கணும், வாழ்க்கை நகைச்சுவையாகவும் போயிடக்கூடாது. புரியுதுங்களா? நாமளும் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், பிறரையும் ஆரோக்கியமாக வாழ வாழ்வதற்கு வழிகாட்ட வேண்டும். புரியுதுங்களா? அதனால் இரண்டும் கலந்து தான் இருக்கும். எப்பொழுதுமே ஒன்றில் வெற்றி பெற முடியாது, இரண்டில் தான் வெற்றி பெற முடியும். இதுதான் இது மாறுபட்ட கல்வியாக இருக்கும். பிரபஞ்சகம் என்பது ஒன்று என்று சொல்வார்கள், ஆதிநிலை ஒன்று அப்படின்னா ஆதிநிலை இரண்டு என்று சொல்லுவேன். இதில் உங்களுக்கு எல்லாம் முரண்பாடாக இருக்கும். நீங்கள் எல்லாம் இதுவரையிலும் அறிந்த கல்வி உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு சொன்னதை புக்கில் படித்துவிட்டு உள்ள கவனித்துவிட்டு அப்படியே பேசுவீர்கள். ஆனால் சுயமாக நாம் சிந்திக்க வேண்டுமல்லவா? புரியுதா? ஒன்று மட்டும் இருந்தால் உயிர்கள் உற்பத்தி ஆகுமா? புரியுதா? ஒரு இயக்கம் ஒன்று வளருமா? ஒரு கோள் உங்களுடைய புரிதல் பிரகாரமே வருகிறேன். செவ்வாய்க்கோள் சனிக்கோள் இருக்குது, பிரபஞ்சகத்தில் சுற்றுகிறது. ஒன்று மட்டும் இருந்தால் கோள் எப்படி உற்பத்தி ஆச்சு? வெறும் சுத்த வெளியே தான் இருக்கணும். கோள் எப்படி உற்பத்தி ஆச்சு? அந்த கோள் சிந்திங்கள், உங்களை சிந்திக்க வைக்கிறேன். அங்கே ஒன்று இருக்கிறது, அது உங்களுக்கு தெரியவில்லை, உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொல்லி கொடுக்கல. இது ரெண்டு நிலை, இதுலேயும் ரெண்டு. ஒன்று உங்களுக்கு தெரியல, இன்னும் ஒன்று உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு சொல்லி கொடுக்கல. புரியுதுங்களா? அப்போது இதை நாம் சுயமாக சிந்திக்கலாம்ல, நமக்கு சுய அறிவுன்னு இருக்குல்ல, நம்ம சிந்திக்கலாம்ல. அப்போ இரண்டு இருந்தால் தானே, ஒன்று மட்டும் எப்படி இருக்கும்? பிரபஞ்சகம் என்பது சுத்தவெளி, ஆதிநிலை, ஒன்றுமே இல்லாததுன்றீங்க. எப்படி ஒன்றும் இல்லாதது இருக்கும்? எல்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியல, அது உங்களுடைய குறைபாடு. அதை நீங்கள் தான் மேம்படுத்தணும். சரி, இப்போ குறைபாடாகுதுன்னா அந்த குறைபாடு சரி பண்ண முடியாதுன்னா கண்டிப்பாக முடியும். ஆனால் நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். புரியுதுங்களா? எல்லாமே ரெண்டு தாங்க. சிந்தித்து பாருங்கள். ஒரு மூக்கை படைத்து ரெண்டு ஓட்டை, காதை படைத்து ரெண்டு ஓட்டை, கண்ணை படைத்து ரெண்டு ஓட்டை, வாயை படைத்தாரே. ஒன்று படைச்சிட்டு நாக்கை மட்டும் படைச்சிட்டு அப்படியே ஓட வேண்டியதானே, எதுக்கு பல்ல படைச்சான் படைத்தவன்?
பசி தான் படைத்ததுன்னு நான் சொல்லுவேன். ரெண்டு படைச்சிக்குது இல்லை, சிந்திக்கணும் எல்லாருமே. வாய் மட்டும் ஒன்று இருக்குதுங்க ஐயா, எல்லாமே ரெண்டு, வாய் ஒன்று இருக்குது. ஏன் நாக்கு மட்டும் படைக்க வேண்டியது தானே, பல்லு விட்டுற வேண்டியது தானே? சரி, பல்லு மட்டும் படைச்சிட்டு நாக்கை விட வேண்டியது தானே, விட்டுற வேண்டியது தானே? நாக்கு இல்லாமல் வாழ முடியுமா? பல்லு இல்லாமல் நீங்கள் எதனா மென்று சாப்பிட முடியுமா? சிந்திங்க மக்கள்களை, உங்களை சிந்திக்க வைக்கிறேன். என் கருத்தை அப்படியே ஏற்றுங்கல்ல. ஒரே ஒரு செயல், பல உங்கள் முன்னோர்கள் அப்படியே சொன்னதை அப்படியே செஞ்சுக்கின்னு போயிடுங்க. நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், ஒரே ஒரு செயலை செய்வேன், உங்களை சிந்திக்க வச்சுக்கினே இருப்பேன். என்கிட்ட வந்தீங்கன்னா இப்போ விரைவில் எல்லாமே நேரடி கிளாஸ்கள் நடக்க போது, எல்லாரும் நீங்களும் வாங்க, கேள்விகள் கேளுங்க. ஒரே ஒரு செயல் செய்வேன், உங்களை கேள்வி கேட்டு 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 சிந்திக்க வச்சுக்கினே இருப்பேன். அவள் தான். நீங்கள் அப்புறம் என்ன மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவீங்க. விரைவில் அது எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். புரியுதுங்களா? அது வந்து என்னுடைய ஆசிரமத்திலே நடக்கும். பசி உணவு உயிர் படைப்பு ஆசிரமம். புரியுதுங்களா? எல்லாமே அங்கேயும் செங்கல்பட்டு மாவட்டம், அது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஆசிரமம் இருக்குது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் தாம்பரத்துக்கு செங்கல்பட்டுக்கு சென்டர் மறைமலை நகரில் கிளாஸ் நடக்கும். நேரடி கிளாஸில் வந்து அட்டன் பண்ணுங்க, வாங்க, சிந்திங்க. வந்தீங்கன்னா முதல்ல உங்களை என்ன பண்ணணும், சைலண்ட்டாக ஆக்குவேன். இந்த பரபரப்பு வாழ்க்கையிலேருந்து கொஞ்சம் சைலண்ட் ஆகும். ஆகும்போது அனைத்தும் புரியும். புரியுதுங்களா? இப்போ கூட ஒரு காணொலி ஒன்று பார்த்தேன். இப்போ உங்களை சிந்திக்க வைக்கிறேன் பாருங்களேன். காணொலி அவர் புக்கில் இருந்திருக்கலாம், இல்லை மெடிடேஷன் பண்ணியிருக்கலாம், எதை ஒன்றாலும் படிச்சிருக்கலாம், குருநாதர்கிட்ட இருந்துக்கலாம். காற்றை நீ பிடின்றார். காற்றை நீ பிடி, இதுதான் காற்றை, சுவாசத்தை நீ கட்டுப்படுத்துன்றார். வெள்ளி காற்றை பிடி, காற்றை பிடி. காற்றை எப்படி பிடிக்க முடியும்? காற்றை பிடிக்க முடியும். காற்றை எது பிடிக்குதுன்றதை சொல்லி கொடுக்கணும்ல. காற்றை பிடி அப்படின்னு சொல்கிறாரு. காற்றோட வேகத்தை குறையின்றார். காற்றோட வேகத்தை குறைக்கணும்னா என்ன பண்ணணும்? அந்த காற்றை எது வேகத்தை குறைக்கன்றதை சொல்லணும்ல. அதுதான் பசி. இங்கே சிந்திக்கணும். புரியுதுங்களா? உணவை வேகமாக உண்ணும் பொழுது பசி, காற்று வேகமாக உள்ளே போகும். பசி அந்த உணவை நிதானமாக உண்ணும் பொழுது காற்று நிதானமாக போகும். அப்போ காற்றை குறை, காற்றை குறை, ஏங்க பசியை குறைச்சாதாங்க காற்று குறையும். பசியோட வேகம் பயங்கர பசிக்குது. அப்போ போய் உங்களை நிதானமாக சாப்பிடு. ஓ ஒரு இட்லி எடுத்து வாயில் கொஞ்சோண்டு புட்டு போட்டு அதை ஐம்பது முறை மெல்லுன்னா மெல்ல முடியுமா? கப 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 கபன்னு பசி தாங்க முடியல, புடுங்குது வயிறு. புரியுதுங்களா? அப்போ போய் நிதானமாக சாப்பிடும். அப்போ வேகமாக தான் சாப்பிட முடியும். அப்புறமா பசி அடங்கின பிறகு நிதானமாக. அப்போது அந்த உணவை வேகமாக சாப்பிட்றதும் நிதானமாக சாப்பிட்றதும் எது முடிவு எடுக்குதுன்னா, உணவு வேகமாக உள்ளே போகுது, அப்புறம் நிதானமாக உள்ளே போகுதுன்னா பசி.
உலகத்தில் பசியை நடத்தவே இல்லை யாரும். பசினாவே திங்க் பண்ணல. ரெண்டே பேர் தான் நடத்தின்னு வரோம். எனக்கு அந்த பசியை பற்றி சொன்னவர் தான் தமிழர் வேளாண்மை ஞானப்பிரகாசம் ஐயா. அவர்கிட்ட கண்டி போகலன்னா நானும் இப்போ எல்லாரும் பேசுகிற மாதிரி தான் நானும் பேசிக்கணும். நானும் புக்கில் இருக்கிறது எனக்கு வழிகாட்டின ஆளுங்க சொன்னதே சொல்லிக்கணும். அவர் தான் பசியை பற்றி விளக்கினார். நீங்கள் பசியை சரி பண்ணால் மட்டும்தான் காற்றை சரி பண்ண முடியும். புரியுதுங்களா? நீங்கள் காற்றை மட்டும் சரி பண்ணான்னா முடியாது. அப்போ என்ன இருக்குது? ரெண்டு வருது. காற்று உள்ளே போவது நிதானமாக போக வேண்டும். உள்ளகிற பசி அந்த உணவை நிதானமாக உண்ண வேண்டும். அதே போல் தான் பிரபஞ்சகம். பிரபஞ்சகம் என்பது இரண்டு அப்படின்னு சொல்லி கொடுன்னு என்னுடைய உணர்வு பிரபஞ்சகத்திலேருந்து உள்வாங்கியதை சொல்லி கொடுக்குறேன். இதை முடிந்த அளவுக்கு பயணித்து பாருங்கள். முடியலன்னா உங்களுக்கு எது பிடிக்குதோ அதுக்குள் நீங்கள் பயணிங்க. நீங்கள் எதை ஒன்றாலும் யார் சொன்னதை ஒன்றாலும் நீங்கள் கேட்டுக்கின்னு என்ன ஒன்றாலும் நீங்கள் பேசலாம். உங்கள் உடலுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா உண்மைன்னு ஒன்று ஒன்று பசி. அது நீங்கள் சொன்னதை உங்கள் பசியே கேட்காது. நீங்கள் ஒரு கடவுளை சொல்கிறீங்க, அந்த கடவுளை உங்கள் பசியை ஏற்றுக்குமா? அது அதுதான் உங்களை நிலை நிறுத்தும் பசி தான். இதெல்லாம் ஆழ்ந்து சிந்திக்கணும் மக்களுங்களே. நீங்கள் எதெல்லாம் எதை ஒன்றாலும் வாயில் வந்ததெல்லாம் நம்ம பேசிட்டா எல்லாரும் கேட்டுக்குவாங்கன்னு நினைக்காதீங்க. புரியுதுங்களா? ஆழ்ந்த சிந்தனையாளர்களையும் இந்த பிரபஞ்சகம் வானமும் பூமியும் படைக்கும். எப்பவுமே பாருங்கள், தாய் தந்தைன்னு சொல்கிறோம். ஆதி தாய் தந்தை. தந்தை மட்டும் வானம் ஒன்று நான் ஒத்துக்கிறேன். ஏதாவது தாய் இல்லாத ஒரு உயிரை பெ பெருசாகிடுங்களா பார்க்கலாம், படைச்சிடுங்களா பார்க்கலாம். முதல்ல இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள், அங்கே கிளியராக இருங்க. அங்கேயும் ரெண்டு இருக்குதுங்க. உங்களுக்கு வழிகாட்டினவங்க ஒன்றுன்னு சொல்லி கொடுத்தாங்க, அதையே பிடிச்சின்னு பேசிங்கிறீங்க. ஒன்றுலேருந்து எப்படி இருக்கும்? ஒரு செடி எடுத்துக்குங்க, இலை வருதுல்ல, சென்டரில் ஒரு நரம்பு வருது. இந்த பக்கம் பாதி இலக்குது, அந்த பக்கம் பாதி இலக்குது, சென்டரில் நரம்பு ரெண்டு இருக்கா? எல்லாத்துலேயுமே ஒரு பூமிக்குள்ளே வேர் இருக்குது. அந்த வேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது. ஆணி வேர் ஒன்று இருக்குது, சல்லி வேர் ஒன்று இருக்குது. புரியுதுங்களா? இதை புரிஞ்சிக்குங்க. படைப்பின் பிரகாரம் பிடிங்க, இதை புரிஞ்சுங்க. செயற்கை முறையில் மனிதன் என்ன ஒன்றா செய்யலாம், அது நமக்கு தேவையில்லாத பேச்சு. ஏன்னா விஞ்ஞானம் பூர்வமாக கேள்வி கேட்டிங்கன்னா ஒரே வார்த்தை சொல்லுவேன், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நடுவேன். எவ்வளோ பெரிய அறிவாளி நான். ஏன் உங்கள்கிட்ட சிக்கக்கூடாது? நான் உங்கள்கிட்ட சிக்கவே மாட்டேன். அடுத்த செகண்டே சொல்லுவேன், எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு. விஞ்ஞானம்னா என்னன்னே எனக்கு தெரியாதுன்னு. எனக்கு ரெண்டே ரெண்டு தெரியும், பசியும் உணவும் தெரியும்னு பாடத்தை முடிப்பேன். சிம்பிளாகிடுவேன். புரியுதுங்களா? ஆழ்ந்து சிந்திங்க. இதுக்கு மேலே இந்த பெரிய வீடியோக்குள்ளே வரும். நேரடி கிளாஸ்க்கு வாங்க. உங்களை கேள்வி கேட்டு சிந்திக்கிறேன், சிந்திக்க வச்சுக்கினே இருப்பேன். ஒரு காலகட்டம் நீங்களே அந்த உண்மையை அறிந்து அதுக்குள் கடந்து போயிடுங்க. வாழ்க்கையில் சொல்கிறேன், வெறும் காமெடி மட்டுமே பார்த்து காமெடி ஆகிடாதீங்க. காமெடியும் தேவை, ஆழ்ந்த உண்மை உணர்வும் தேவை. பசி வணக்கம்.